அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். இன்ஷா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்து சொல்வதும் அவற்றின் சிறப்பை கூறுவதுமே இந்நூலின் நோக்கமாகும். ஓதுவோர் மனனம் செய்திட எளிதாக இருக்க சனதுகள் அறிவிப்போர் பற்றிய தொடர் நீக்கி கூறியிருக்கிறோம். இந்த சலாத்துகள் ரப்பின் நெருக்கத்தை விரும்புபவர்களுக்கு மிக முக்கியமானதாகும். பற்றியா எப்படி சொல்கிறாங்கன்னு, இந்த சலாத்துகள் ரப்பின் நெருக்கத்தை விரும்புவதற்கு, அல்லாஹ்வுடைய நெருக்கம் நமக்கு வேணும்னா இந்த குர்ஆன் என்ன செய்வோமா, நம்ம ஓதுவோமா. அல்லாஹ்வின் பொருத்தம் தேடியும் அவனது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பை நாடியும் இந்நூலிற்கு தலாயிலுல் ஹைராத் வஷவாரிகுல் அன்வாரி ஃபீஹி திக்ரி சலாத்தி அலன் நபியில் முக்தார் என பெயரிட்டிருக்காங்க. அவர்களின் வழிமுறைகளை பின்பற்றுவோரிலும் அவர்களின் பூரணமான தாத்தை நேசிப்போரிலும் நம்மை ஆக்கிட அல்லாஹ் வேண்டுதலுக்குரியவன். ஆமீன். அவனே அதற்கு வல்லமையுள்ளவன். அவனால் அவன் அல்லாதவை வணக்கத்திற்கு தகுதியற்றவை. அவனது நலவுகள் அன்றி வேறு நலவுகள் இல்லை. நலவுனா நன்மைகள் எல்லாம். அவன் இல்லாமல் எல்லா நன்மையும் நமக்கு கிடைக்காது. அவனே நல்ல எஜமான், நல்ல உதவி புரிவோன். மகத்துவமும் உயர்வும் உள்ள அல்லாஹ் மூலமின்றி எவ்வித அசைவும் சக்தியும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலாத்து சொல்லுவதின் சிறப்புகள் என்ன? இப்போ நான் ஸல்லல்லாஹு சொன்னால் நீங்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிடணும். கண்ணியமும் வல்லமை உள்ள அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறுகிறான், நிச்சயமாக அல்லாஹ்வும் மலக்குகளும் நபி அவர்கள் மீது சலாத்து சொல்கிறார்கள். ஈமான் உள்ளோரே, நீங்களும் அவர்கள் மீது சலாத்தும் சலாமும் உரைப்பீராக. சலாம்னா என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்திரிச்சதுமே அல்லது சுபு தொழுகும்போது அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு யாரை சொல்லலாம் சலாம் சொல்லணும். நான் ஒவ்வொரு நாளும் சுபுலையும் தஹஜ்ஜத் தொழுகையிலையும் இசாவுலையும் சொல்லுவேன். ரொம்ப பேருக்கு சொல்லுவேன் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் சொல்லுங்கள், நமக்கு அதனுடைய பயன் கிடைக்கும். ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் திருமுகத்தில் மகிழ்வு காணப்படும் நிலையில் வந்து என்னிடம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வருகை தந்து உமது சமூகத்தவரில் ஒருவர் உம்மீது ஸலவாத்து கூறினார் அப்படின்னாங்க. என்ன செஞ்சுருக்காங்க? அல்லாஹ் வந்து சொல்ல வச்சுருக்கான். அதை வந்து என்ன செஞ்சாங்களாம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம். சும்மா ரெண்டு ரெண்டு பக்கம் படிப்போம், நேரம் ஆயிரும், அதனால் மற்றது எதுவும் படிக்க முடியாது.
அதனால் ரெண்டு ரெண்டு தாள் படித்தேன். அதே மாதிரி நீங்கள் வாங்கின குரானை உங்களுக்கு வேலை இருந்தால், வேலை இல்லாதவங்க எவ்வளோ நேரம் ஓதணுமோ அவ்வளோ நேரம் ஓதுங்க. அதில் ரொம்ப டைம் ரஹமத்தும் பரக்கத்தும் இருக்குது. வேலை இருக்கிறவங்க என்ன செய்யணும், ஒவ்வொரு நேரம் தொழுகையில் ரெண்டு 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 தாள் ஓதுனா கூட அந்த குரான் முடிஞ்சிடும். நான் அப்படி தான் செய்கிறேன். ஆனால் நான் 8 நேரம் தொழுவேன், அதனால் இன்ஷா அல்லாஹ் ஓதிடுவேன். அப்புறம் இன்றைக்கி என்ன பேசுகிறோம்னா, நேற்று இல்லை செவ்வாய்க்கிழமை சாயந்தரமே என் ஃபோன் வந்து ஒரு வேலை விஷயமா மதுரைக்கு போயிடுச்சு. அதனால் யார் யார் ஃபோன் பண்ணாங்கன்னு தெரியலது. அதனால் இன்னையிலேருந்து யாரும் ஃபோன் போடுங்க, நான் பதில் பேசுகிறேன். என் பேரனும் என் மகன் மருமகன்லாம் வந்துட்டாங்க. அதனால் பேசிக்கிறதுனால எனக்கு எடுத்து பேச முடியல, யார் போட்டிங்கன்னு பார்க்கவும் முடியல. அதனால் நீங்கள் எடுத்து இனிமேல் பேசுங்க, நான் இன்ஷா அல்லாஹ் பேசுகிறேன். நான் ஒன்றும் அகராதியெல்லாம் பிடிச்சவே இல்லை, நான் பேசணுங்கிறக்கான தான் நம்பர் கொடுக்குறேன் இன்ஷா அல்லாஹ். என் நம்பரை மறுபடியும் சொல்கிறேன், ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்பரை கேட்குறவங்க இருக்காங்க. 9939 போடுங்க, 44 0 11 87. இது என் நம்பரு. நீங்கள் ஃபோன் போட்டக்குள்ள நம்பரு 39939 போடுங்க, 44 0 11 87. அப்புறம் அந்த தலாயில் ஹைராவுடைய கடைக்காரருடைய அட்ரஸ் கொடுத்தேன். ரொம்ப பேர் நீங்களாக விற்கிறீங்கன்னு கேட்குறீங்க. நான் விற்கலை, நானே அந்த ஆள்கிட்ட தான் வாங்கினேன். அவருடைய நம்பரை மறுபடியும் சொல்கிறேன், எழுதாதவங்க எழுதிக்கிறங்க. எழுதிட்டு ஃபோனில் போடும்போது நம்ம சரியாக போட்டிருக்கோமான்னு பாருங்கள். ஏன்னா 4க்கு பதிலாக நம்ம சில நேரம் 3 அமுக்கிடுவோம். அப்படி அமுக்குனா போகாது. அதனால் அந்த குரானுடைய கடைக்காரருடைய நம்பர் இப்போ சொல்கிறேன். முதல்ல சொன்னது என் நம்பரு, இப்போ சொல்கிறது குரான் கடைக்கார நம்பரு. 94 43 24 37 86. மறுபடியும் சொல்கிறேன், குரான் கடை நம்பர் இது 94 43 24 37 86. இந்த குரான் கடை நம்பரு. அதனால் நீங்கள் எழுதிக்கிறங்க. சரி, இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி என்ன பேசுகிறோம்னா, சொல்லிட்டேன், அது தலாயில் ஹைராத் வாங்க ரொம்ப பேருக்கு ஃபோன் நம்பர் அதை சொல்லிட்டேன். அந்த நம்பர் கொடுத்துட்டேன். போட்டு போட்டு வாங்கிக்கிறங்க. 280 ரூபா. அந்த அதே நம்பருக்கு தான் பணம் அனுப்பணும், வேறு நம்பர்லாம் இல்லை. அதே நம்பருக்கு பணம் 280 ரூபா போட்டோம்னா உங்கள் வீட்டு அட்ரஸை கொடுக்கணும் அவர்கிட்ட. உங்களுக்கு தெரிஞ்சு வாட்ஸ்அப் இருந்தால் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. வாட்ஸ்அப் இல்லாதவங்க அவர் ஃபோன் பண்ணாருன்னா சொன்னால் நீங்கள் எழுதிக்கிறங்க, எங்களுக்கு வாட்ஸ்அப் இல்லை, எங்களுக்கு எழுத தெரியாதுன்னு சொன்னால் அவர் உடனே உங்கள் அட்ரஸ் எழுதிக்குவார். அந்த குரான் வந்து 2 நாளையில் வீடு வந்து சேர்ந்துடும் இன்ஷா அல்லாஹ். இது எதுக்கு சொல்கிறேன்னு பாருங்கள். ஆமாம், போடும்போது சரி பார்த்துக்குங்க. ஒரு நம்பர் நம்ம சில நேரம் மாற்றி போடுவோம். ஒரு நம்பர் மாற்றி 4க்கு 3 போட்டால் கூட 3க்கு 4 போட்டால் கூட வேறு ஆளுக்கு போயிடும். மறுபடியும் சொல்கிறேன். இன்னும் பல இதில் இன்னும் பல பேர் வாங்கவும் இல்லை, அவர்கள் பெரிதாக நினைக்கவும் இல்லை. ஆமாம், ரொம்ப பேர் வாங்கலை. இப்போ நான் உலக முஸ்லீமுக்கே பேசுகிறேன். ஏன்னா என்னோட வாட்ஸ்அப்புக்கே 150 200 பேருக்கு மேலே வந்துட்டாங்க. அந்த குரானை கேட்குறவங்க கொஞ்சம் பேர் தான் கேட்குறீங்க. அது என்னன்னு பாருங்கள், இப்போ சொல்கிறேன்.
அதை பல பேர் வாங்கவும் இல்லை, அதை பெருசாக நினைக்கவும் இல்லை. மறுபடியும் சொல்கிறேன், ரசூலே கரீம் கண்மணியாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா பரக்கத்தால் தான் தமிழில் மொழிபெயர்த்து நமக்கு கிடைக்க செய்திருக்கிறார்கள். அது உண்மைதான். ஒரு பொண்ணு எனக்கு வந்து அரபில் அனுப்பி வச்சா, அந்த அரபு வந்து நம்ம குரான் எழுத்து மாதிரி இல்லை, சுந்தி சுபியான் எழுத்து மாதிரி இருக்குது. நான் படிக்கவே இல்லை, தூக்கி வச்சுட்டேன். அதுக்கு முன்னாடியே நான் அந்த கடைக்கார்ட்ட கேட்டேன், தமிழில் இருக்குன்னு சொன்னார். இப்போ எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னு கேளுங்க. அந்த ரசூலாவுடைய கண்மணியாம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கொண்டு தமிழ் மொழி பெயர்த்து நமக்கு கிடைக்க செய்திருக்கிறார்கள். தமிழில் மொழிபெயர்த்த அந்த ஆசிரியருக்குத்தான் அத்தனை நன்மையும் கிடைக்கும். ஏன்னா அது வந்து ஒவ்வொரு வார்த்தையும் அவர் நம்மளால் கற்பனை கூட பண்ண முடியாது, அப்படி வார்த்தைகள் அவர் வந்து அவ்வளோ நல்லா எழுதியிருக்காங்க. அதனால் அத்தனை நன்மை என்ன அவருக்கு தான் கிடைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தரணும், அந்த ஆசிரியருக்கு தரணும், அந்த குடும்பத்தை அவர் குடும்பத்துக்கும் தரணும் இன்ஷா அல்லாஹ். வாங்கி ஓதி பாருங்கள். இதையா நாம் வாங்காமல் இருக்க பார்த்தோமே என்று கண்ணீர் தாரை தாரையாக நம் கண்ணுங்களிலிருந்து வழியும். வாங்கி படித்து பார்த்தா தான் தெரியும். இந்த அம்மா சொன்னாலே நம்ம இதை வந்து அசால்ட்டாக விட்டுட்டோமே, நம்ம வாங்காமல் இருந்துட்டோமே, வாங்காமல் இருக்க பார்த்தோமேன்னு நீங்களே நினைப்பீங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் நான் ஓதும் போதெல்லாம் கண்ணீர் விட்டு அழுது கொண்டு தான் ஓதுவேன். நமக்குத்தான் இம்மைக்கும் மறுமைக்கும் அவ்வளவும் இருக்குது. அந்த குரானில் என்ன இருக்குது? நமக்காண்டி தான் அவ்வளோ துவாவும் இம்மைக்கும் மறுமைக்கும் இருக்குது. வாங்கினவங்க படித்து பார்த்துருப்பீங்க, வாங்காதவங்க படித்து பாருங்கள். அதில் இவ்வளோ நன்மை இருக்கே, இந்த அம்மா சொன்னது நம்ம கேட்கலையேன்னு நீங்கள் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவீங்க. தமிழ் படிக்க தெரியாட்டி பரவாயில்ல. இப்போ என்ன இன்றைக்கி வந்த என் பேரன் கூட அவனுக்கு படிக்க தெரியல. அவன் வந்து குஜராத்திலே வளர்ந்ததுனால, அப்புறம் பக்ரைனில் போயிருந்ததுனால தமிழ் தெரியல. ஆனாலும் கூட்டி கூட்டி தப்பாக தப்பாக வாசித்தான். நீ வாசி பவா, உனக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹ் வார்க்கண்டு உனக்கு வாசிக்க வந்துருன்னு சொன்னேன். நான் வாங்கி வாசிக்கிறேன் நான் சொல்லிட்டான். அதனால் நீங்கள் தமிழ் தெரியாதவங்க கூட என்ன செய்யலாம், நீங்கள் வாங்கி ஓதி பாருங்கள், அதோடைய அருமை தெரியும். அப்புறம் பிறகு ஒரு விஷயம், லுகா தொழுகை பற்றி உங்களுக்கு நான் சொல்லவே இல்லை, சந்தர்ப்பம் வாய்க்கவில்லை. பல பேர் தொழுகத்தான் செய்கிறார்கள். பல பேர் லுகா என்றால் என்னவென்று கூட தெரியாதவர்களும் நம்மில் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆமாம், லுகா தொழுகைனா ரொம்ப பேர் தொழுகிறாங்க, தொழுகிறவங்க இருக்காங்க. ரொம்ப பேருக்கு லுகானா என்னன்னு தெரியாதவங்களும் இருக்காங்க. அதனால் இன்றைக்கி அதை பற்றி சொல்லணும்னு அல்லாஹ் என் மனசில் உண்டாக்குனா என்னென்னமோ சொல்லணும்னு எழுதி வச்சுருக்கேன். ஆனால் அதெல்லாம் பேசாமல் மறுபடியும் மறுபடியும் ஏதாவது செய்திகள் கிடைக்கிது, அதனால் அதையும் உங்கள்கிட்ட பேசுகிறேன். லுகா என்றால் நன்றி செலுத்துவது என்று அர்த்தம். நன்றினா என்ன? நமக்கு ஒருத்தவங்க ஒரு உதவி செஞ்சால் நம்ம என்ன செய்கிறோம், ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்கிறோம். அல்லாஹ் நமக்கு ஏதாவது செஞ்சால் நம்ம என்ன செய்வோம், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவோம். அப்புறம் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்னு சொல்லணும். அது வந்து மௌத்துக்குத்தான் சொல்கிறது இல்லை, நன்மைக்கும் சொல்லலாம், சந்தோஷத்துக்கும் சொல்லலாம், துக்கத்துக்கும் சொல்லலாம். அது என்ன வார்த்தைன்னா, நாங்கள் மறுபடியும் உன்னிட்ட தான் வரக்கூடியவர்களாக இருக்கிறோம்னு அதோடைய அர்த்தம். என்ன அர்த்தம்? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இதையும் பிழையாக சொல்கிறவங்க இருக்கீங்க.
இன்னா லில்லாஹி வா இன்னா இலைஹி ராஜிஊன். அப்படின்னா என்ன, நாங்கள் மறுபடியும் உன்னோட தான் அல்லாஹ் வரக்கூடியவராக இருக்கணும்னு அர்த்தம். அதனால் அல்லாஹ்வுக்கு அந்த வார்த்தை சொன்னால் ரொம்ப பிடிக்குமா இன்ஷா அல்லாஹ். அதனால் சொல்லிட்டேன். நம்மளுடைய நன்றி சொன்னால் என்ன நன்றினா, நம்ம உடலில் உறுப்புகள் இருக்குது. உறுப்புகள்னால் ஒவ்வொரு மூட்டுக்கும், இந்த முழங்கால், இந்த முழங்கை, இப்படி ஒவ்வொரு மூட்டு அல்லாஹ் வச்சுருக்கான். நம்ம உடம்புல எத்தனை மூட்டு இருக்குன்னு அவனுக்கு தான் தெரியும். அதை வந்து அதுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்வதற்கு சமமாக அந்த தொழுகை. அதனால் காலையில் 9 மணியிலேருந்து 11:30 மணிக்குள்ளே தொழுதுடணும். 9 மணிக்கு ஆரம்பிச்சிடலாம். ஒரு சிலருக்கு நேரம் இருக்கும், சில நேரம் இருக்காது. நான் 11 மணிக்கு தான் தொழுவேன், நான் 10:30 மணிக்கு தான் தொழுவேன் அப்படின்னா பிடிவாதம் பண்ண வேணாம். எல்லாருக்கும் அப்படி நேரம் அமையாது. அந்த தொழுகை ஆளுங்க ஆசைப்படுறவங்க 9 மணிலேருந்து 11:30க்கு உள்ளே தொழுதுடணும் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் லுகாவுடைய நபில் 4 ரக்காத்துன்னு கட்டணும், 4 ரக்காத்து தொழுகணும். அப்புறம் தக்பீர் கட்டியவுடன் 2 ரக்காத்துக்கு பிறகு இது அத்தையாத்து ஓதணும். சில நேரம் நான் குழுவல்லா 200 தடவை ஓதி சொல்கிறேன், அத்தையாத்து ஓதக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இதுக்கு இந்த லுகா தொழுகைக்கு அப்படி இல்லை. 4 ரக்காத்து இந்த நபில் 4 ரக்காத்து லுகாவுடைய நபில் 4 ரக்காத்துன்னு தொழுது தக்பீர் கட்டிட்டு 2 ரக்காத்து தொழுதுட்டு உட்காந்து அத்தியாத்து ஓதணும். அத்தியாத்து மட்டும் ஓதிட்டு 3வது நாளாவதுக்கு எந்திரிச்சு என்ன செய்யணும், மறுபடியும் தொழுதுடணும். அப்புறம் தொழுகும்போது உங்களுக்கு எந்த சூறா தெரியுமோ, அல்ஹம்துக்கு பிறகு உங்களுக்கு என்ன குழுவில் தான் தெரியும், குழுவது பிரபில் வழக்கு தான் தெரியும், என்ன தெரியுதோ அதை ஓதி நீங்கள் தொழுகலாம். அல்லாஹ் வந்து நம்ம தெரிஞ்சதை அவனுக்கு, நமக்கு என்ன தெரியுங்கிறது அவனுக்கு தெரியும். அதனால் அவன் அந்த தொழுகை ஏற்றுக்கிடுவான். அப்புறம் இந்த லுகா தொழுகை வளமையாக தொழுவது வருபவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லுகா தொழுதவர்களுக்குன்னு தனி சொர்க்கத்தையே தயார் செய்து வைக்கிறானாம், வச்சிருக்கானாம். நம்ம மூத்தா போனோம்னா கியாமத்தில் என்ன செய்வானா அல்லாஹ், லுகா தொழுதவர்கள் இந்த மாளிகையில் இதன் வழியாக போங்கன்னு மலக்குமார் என்ன செய்வாங்களாம், சொல்லுவாங்களாம். நான் 4 ரக்கா தொழுது உங்களுக்கு தெரிஞ்சு அதெல்லாம் சொல்லிட்டேன் இன்ஷா அல்லாஹ். நான் வெகு காலமாக தொழுகிறேன், ரொம்ப காலமாக தெரியும். ஆனால் எழுதி வச்சேன், அதெல்லாம் பின்னாடி இருக்குன்னு நினைக்கிறேன். அதான் சொல்கிறேனே, என்னமாவது பேச நினைப்பேன், என்னமாவது அல்லாஹ் என் மனசில் உண்டாக்குவேன். அதான் நான் சொன்னேன், நான் ஆலிம் இல்லை, எந்த ஆலிம்கிட்டையும் நான் கேட்கல, அரபுக்கு தமிழ் தெரியாது, யார் சொல்லி நான் பேசலை, அல்லாஹ் தான் என்னை பேச வைக்கிறான். அதனால என் மனசில் என்ன ஓடுதோ அதை நான் எழுதி நான் பேச ஆரம்பிச்சிடுவேன். இன்றைக்கி இதை பேச வச்சான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அப்புறம் இன்னொரு விஷயம், நான் பேசுவது எல்லாம் தெரிந்தவர்களுக்கு இல்லை, தெரிந்தும் தெரியாமல் சில பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் நான் பேசுகிறேன். என்னை அல்லாஹ் என்ன பேசையும் வச்சிருக்கிறான். அப்புறம் தருதே இப்ராஹிம் என்றால் ரொம்ப பேருக்கு தெரியவில்லை. தருதே இப்ராஹிம்னா என்னன்னு கேட்குறவங்க இருக்காங்க. ஏன்னா சோத்து கை வலது கையின்னு சொன்னால் சோத்து கையான்னு கேட்குறவங்க தான் இருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம், யாருக்கு என்ன தெரியுதுன்னு நமக்கு தெரியல. அதனால் புரிஞ்சுக்குங்க. அப்புறம் தருதே இப்ராஹிம் என்றால் ரொம்ப பேருக்கு தெரியவில்லை. தொழுகையில் அத்தையாத்து ஓதிய பிறகு ஓதுகிற அல்லாம சரி ஓதுறோம்ல, அதுக்கு பேர் தான் தருதே இப்ராஹிம்னு சொல்கிறது. நினைவு வச்சுக்கிறோங்க, யாரும் தெரியாதவங்கன்னா புரிஞ்சுக்குங்க. நான் சொல்லிட்டேன் முதலையே, தெரியாதவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். அதனால் தருதே இப்ராஹிம்னா என்ன அர்த்தம் பாருங்கள். அத்தியாயத்துக்கு பிறகு ஓதுகிற செலவாத்து. அதை நான் இப்போ உங்களுக்கு ரொம்ப பேருக்கு தெரியலை, அதனால் நான் இன்றைக்கி எழுதி வச்சு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். அல்லாம சல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வலா ஆலி இப்ராஹீம இன்னக்க ஹமீதின் மஜீத். மறுபடியும் சொல்கிறேன், தெரியாதவங்க ரொம்ப பேர் தெரிஞ்சவங்க இல்லை, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், மறுபடியும் பிழையாக ஓதுறவங்கன்னு இருக்காங்க, எனக்கு தெரியும். ஏன்னா நான் கண்ணால் பார்த்துருக்கேன், காதால் கேட்டிருக்கேன். அல்லாம சல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வலா ஆலி இப்ராஹீம இன்னக்க ஹமீதின் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா பாரகத்த அலா இப்ராஹீம வலா ஆலி இப்ராஹீம இன்னக்க ஹமீதின் மஜீத். மறுபடியும் சொல்கிறேன், அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா பாரகத்த அலா இப்ராஹீம வலா ஆலி இப்ராஹீம இன்னக்க ஹமீதின் மஜீத். முதல்ல அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்தன்னு சொல்லணும். அப்புறம் அலா இப்ராஹீம வலா ஆலி இப்ராஹீம இன்னக்க ஹமீதின் மஜீத். அப்புறம் ரெண்டாவது சொல்லும்போது முதல்ல அல்லாஹும்ம சல்லி அலா கமா சல்லைத்த சொன்னோம். ரெண்டாவது சொல்லும்போது அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா பாரகத்த. முதல்ல கமா சல்லைத்த, ரெண்டாவது கமா பாரகத்தை சொல்லணும். அலா இப்ராஹிம வலா ஆலி இப்ராஹிம, இது அதே தான் திரும்பவும். அதனால் கமா சல்லைத்ததும் கமா பாரகத்தை தான் வித்தியாசம். மற்றபடி ஈஸி தான். அதை ஓயாம ஓயாமல் சொல்லுங்கள். விளங்காதவங்க இதை ஓயாம் சேனலை ஓயாமல் போட்டு கேளுங்க, அது மனப்பாடம் நல்லா தந்துடுவான். ஆனால் ஆசைப்படணும், மனப்பாடம் பண்ணணும் நல்லா, எனக்கு உதவி செய்யலான்னு நீங்கள் கேட்கணும். இப்போ நான் பேசுனா தான் நீங்கள் கேட்குறீங்க, நான் பேசுகிறேன்னு நீங்கள் கேட்க மாட்டீங்க. அது மாதிரி அல்லாஹ் கூப்பிட்டா தான் அவன் ஏன்னு கேட்பான். அல்லாஹ் கூப்பிடலைன்னா அவன் என்ன செய்ய மாட்டான், கேட்க மாட்டான். அதனால் எப்போவுமே புரிஞ்சுக்குங்க. திரும்ப திரும்ப போட்டு கேட்டால் அல்லாஹ் இதை எனக்கு மனசில் பதிய வையல்லான்னு அல்லாஹ் கேட்கணும். அப்போ தான் அவன் நமக்கு உதவி செய்வான். தெரியாதவர்கள் நம் கையில் அநேகம் பேர் பிழையாக ஓதுவார்கள். ஆமாம், அதே போல் அல்லாஹ் மகபீரிலையும் ரொம்ப பேருக்கு தெரியல. நானே காதில் வாங்கியிருக்கேன், என்னோட சொல்ல சொல்லியிருக்கேன், ரொம்ப பேர் பிழையாக தான் சொல்லியிருக்காங்க. அதனால் அதையும் சொல்கிறேன். இதெல்லாம் வீணுக்கு நான் எழுதி வச்சுக்கிட்டு இருக்கல, எனக்கு நேரம் இல்லை, இன்றைக்கி தூக்கத்தை கெடுத்து நான் உங்களுக்கு ஓதுறேன். அதனால் புரிஞ்சுக்குங்க. நான் வெட்டியாக பேசலை, வெட்டியாக சொல்லலை. நீங்களும் நல்லபடியாக பரிசுத்தமாக தொழுகை. ஏன்னா தொழுகை சரியாக இருந்தால் தான் நமக்கு கியாமத்தில் நம்ம மூத்தா போன பிறகு மொதல் வீடு தான் நம்ம கபரு. நம்ம வீடு இந்த துனியாவில் உள்ள வீடு இல்லை, மொதல் வீடுங்கிறது கபரு தான். போனதுமே தொழுகை தான் கேட்பாங்க. அதனால் கூடுமான வரைக்கும் நீங்கள் முயற்சி எடுங்க.
எவ்வளோ தூரம் முயற்சி எடுக்கிறோமோ அது அல்லாஹ்க்கும் நம்ம மனசுக்கு தெரியும். அதனால் நீங்கள் வந்து பிழையெல்லாம் ஓதணுங்கிறக்காண்டி தான் நான் இதெல்லாம் சொல்லி எழுதி வச்சுக்கிட்டு உங்களை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ சொல்கிறது அல்லாஹ் சொல்லி, அதுதான் தருதே இப்ராஹிம்னு சொல்கிறது. இப்போ அல்லாஹும் மகபிரலி, இது கடைசியாக ஓதுறது. அல்லாஹும் மகபிரலி வலிவாலி தைய, வலிவாலி தையனா தாய் தப்புன்னு அர்த்தம். வலி உஸ்தாதி, உஸ்தாதுன்னு நமக்கு பாடம் சொல்கிற உஸ்தாது. அப்புறம் வலி ஜமீல் மோமினீன வல் மூமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி அல் அஹ்யாயி மின்கும் வல் அம்மாத்தி இன்னக்க முஜிபத் தவ்வாத்தி தாவாத்தி பி ரஹ்மத்திக்கே யாருக்கும். ரொம்ப ஈஸி தான். நம்ம தாய் தப்பன் பாவத்தையும் உஸ்தாத் பாவத்தையும் முன்சுனான ஆண் பெண் பாவங்களையும் முன்சுனான கபராளி பாவங்களையும் மன்னிச்சொல்லி கேட்குறது தான் ரொம்ப ஈஸியானதாக இருக்குது. ஆனால் சொல்லும்போது பயமாக இருக்கும், தப்பாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் ஒன்றும் இல்லை, ரொம்ப ஈஸி தான். மறுபடியும் சொல்கிறேன். அல்லாஹும் மகபிரலி வலிவாலி தைய வலி உஸ்தாதி வலி ஜமியில் மூமினீன வல் மூமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி அல் அஹ்யாயி மின்ஹும் வல் அம்வாத்தி இன்னக்க முஜிபத் தாவாத்தி பி ரஹ்மத்திக்க யார் ராயின். இதுக்கு மேலே ஒயாம் சொன்னால் எனக்கு நேரம் இருக்காது. மத்தாயெல்லாம் நீங்கள் திரும்ப திரும்ப போட்டு ஓதிக்கிறீங்க. அப்புறம் அத்தியாத்துன்னு ரொம்ப பேருக்கு தெரியல, அதனால் அதையும் எழுதி வச்சு உங்களுக்கு சொல்கிறேன். அத்தகையாத்து லில்லாஹி வசலவாத்து வத்தொய்வாத்து அசலாமு அலைக்க. முதல்ல சொல்லும்போது அலைக்க சொல்லணும், ரொம்ப பேர் தப்பாக சொல்லுவோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அத்தகையாத்து லில்லாஹி வசலவாத்து வத்தொய்பாத்து அசலாமு அலைக்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அலைக்க முதல்ல வரணும். ஐயுகன் நபீவ ரஹமத்துல்லாஹி பரக்காத்துகு அஸ்ஸலாமு அலைனா, இந்த தீல அலைனா வரும். முதல்ல அஸ்ஸலாமு அலைக்க சொல்லணும். ரெண்டாவது வரும்போது ரஹமத்துல்லாஹி பரக்காத்துன்னு வரும்போது அஸ்ஸலாமு அங்கேயும் வரும். அஸ்ஸலாமு அலைனா வாலா இபாதில்லாஹி சாலின்னு வரும். அப்புறம் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலு, அது எல்லாருக்குமே தெரியும். அது தெரியும்னு நான் சொல்ல முடியாது, நம்ம பேருக்கு தெரியல. அதனால் நீங்கள் திரும்ப ஓதி கேட்டு போட்டு போட்டு கேட்டு ஓதுங்க. மறுபடியும் சொல்லித்தரேன். அத்தையாத்து லில்லாஹி வசலவாத்து வத்தொய்பாத்து அஸ்ஸலாமு அலைக்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல அலைக்க வரும், அஸ்ஸலாமு வரும்போது அலைக்க. அப்புறம் ஐயுகன் நபி ரஹமத்துல்லாஹி பரக்காத்துக்கு திரும்ப ஒரு அஸ்ஸலாம் வரும், அஸ்ஸலாமு அலைனா. முதல்ல அஸ்ஸலாம் வரும்போது அலைக்க சொல்லணும், ரெண்டாவது வந்து அலைனா. ஏன்னா எங்கள் வீட்டில் 5 வயசு பையன் 8 வயசு பையன் ஓதும்போது சொல்லும்போது சின்ன பையன் 5 வயசு பையன் அலைனா முதல்ல சொல்லுவான். அவனை திரும்ப அலைக்கன்னு சொன்னோன்னா கரெக்டாக சொல்லிடுவான். அதனால் சின்ன பிள்ளைங்கள தப்பாக ஓதுங்க, நம்ம பெரியவங்களும் தப்பாக தான் ஓதுறோம், புரிஞ்சுக்குங்க. அஸ்ஸலாமு அலைனா வாலா இபாதில்லாஹி சாலிஹின் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்து வரசூலுஹு. சரி, ரெண்டாவது தடவை சொல்லும்போது தெரியாதவங்க போட்டு போட்டு கேட்டுங்கன்னு சொல்லிட்டேன். அல்லாஹ் ஆமாம், சொல்லி சொல்லி கேட்டு மனப்பாடம் பண்ணுங்க. உங்களுக்கு எழுத தெரிஞ்சால் எழுதி வச்சு திரும்ப திரும்ப படிங்க, நினைவு வந்துடும் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம், இப்போது யார் ஃபோன் போட்டாலும் எனக்கு கஷ்டமாக இருக்குது, கடனாக இருக்குது, வறுமையாக இருக்குது, வேலை நடக்கலை, என் பிள்ளைக்கு மாப்பிள்ளை வரல, மாப்பிள்ளை வந்து வந்து தட்டி தட்டி போகுது, என் பிள்ளைக்கு பிள்ளை இல்லை, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய கஷ்டம், ஒவ்வொருத்தருடைய கஷ்டங்களை நம்ம சொல்கிறோம். சொல்லி என்கிட்ட ஃபோன் பண்ணுறீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுங்க. அப்புறம் அல்லாஹ் சொல்கிறான், இது எத்தனைக்கும் காரணம் நம்ம பாவம் தான் காரணம்னு சொல்கிறான். அதனால் நம்ம மன்னிப்பு கேட்கணும், அல்லாட்ட தௌபா செய்யணுமா. அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு பாருங்கள். ஆதமின் மகன் பாவ மன்னிப்பு கேட்காமல் நான் துவாவை கபூல் செய்யவில்லை என்றும் துவாவை லேட் செய்கிறேன் என்றும் என்னை குறை சொல்கிறான் என்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அதனால் நான் சொல்கிறது எல்லாருக்கும் இப்போ சொல்கிறேன். ஏன்னா ஃபோனில் சொல்கிறவங்களுக்கு உங்களுக்கு தெரியாது, நான் எல்லாருக்கும் பொதுவாக சொல்கிறேன். எனக்கு ஃபோன் பண்ணி துவா செய்யுங்கன்னு சொல்கிறீங்க. துவா செய்யுங்கன்னு சொன்னால் கடையில் காசை கொடுத்து கத்தரிக்காய் வாங்கின மாதிரி துவா செய்கிறேன்னு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு காசை கொடுத்து கத்தரிக்காய் வாங்கினா முடிஞ்சு போயிடாது. அது கத்தரிக்காய், இது துவா. நம்ம வீட்டு குடும்பத்துக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்ம பிள்ளைக்கு, நம்ம புருஷனுக்கு, நம்மளோட சொந்தங்களுக்கு, நம்ம கபராளிகளுக்கு என்ன செய்யணும்? நிறைய செலவாத் சொல்லணும். அப்புறம் அல்லாஹ் புகழணும். புகழணும்னா என்ன? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. அல்லாஹ் உன்னால தான் முடியும், உன்னால தான் முடியும். லா ஹவ்ல வலா குவத்த என்னென்ன அர்த்தம்? உன்னால தான் முடியும், உன்னால தான் முடியும்னு அர்த்தம். அதெல்லாம் சொல்லிவிட்டு துவா செய்யணும். என்ன வேணுமோ என்ன செய்யணும்? அல்லாஹ் இது எனக்கு அதை நிறைவேற்றி கொடு அல்லாஹ், ரசூலுல்லாஹ் துவா கொண்டு நான் கபூல் செய்யலாம், உன்னுடைய கருணையால் கிருபை செய்யலான்னு கேட்டுட்டு கடைசியில் என்ன செய்யணும்? சலாத் சொல்லிடணும். அதுக்கு பிறகு தான் என்னட்ட துவா செய்யணும்னு சொல்லணும். நான் துவா செய்யணும்னு சொன்னால் நான் எல்லோருக்கும் நான் துவா சேர்த்துருவேன். நான் துவா செய்யாமல் இருக்கலை. ஆனாலும் நீங்கள் இதை கடைப்பிடிங்கன்னு உங்களுக்கு மொத்தமாக எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறேன். ஆமாம், அதனால் அப்புறம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நம்ம என்ன சொல்கிறோன்னா, அல்லாஹ் மகபிரலி வருகம்னி, அதான் தௌபாங்கிறது. அல்லாஹ் மகபிரன்னு அல்லாஹ் என்னை மன்னிச்சிடல்லா, வருகம்னி வருனா சட்டியில் வறுக்கிறோம்னு வரு, அது ஞாபகம் சைத்தானத்தையும் அவன் நினைவு வைக்க விட மாட்டான். நானே இவ்வளோ பேசுகிறேன், இவ்வளோ பெரிய சைத்தான் என்னட்டையும் இருக்கான். அதனால் என்ன செய்யணும்? நம்ம சொல்லும்போது அல்லாஹ் மகபிரலி வருகம், அல்லாஹ் என்னை மன்னிச்சு எனக்கு கருணை காட்டு அல்லாஹ் அப்படின்னு மனசில் நினைக்கணும். அப்புறம் லாஹோல வலா குத்தி இல்லா பில்லா சொல்லும்போது, யா அல்லாஹ் உன்னால் தான் முடியும், என்னுடைய கஷ்டத்தை நீக்கித்தால்லா, உனக்கு உங்கள் வீட்டில் என்னென்ன பிரச்சனையோ அதை நீங்கள் சொல்லி நீங்கள் துவா செய்யணும். அதை வந்து அதன்படி இக்லாசானா அல்லாஹ் விரும்புகிற மாதிரி என்னோட அர்த்தம். அதை செஞ்சு நீங்கள் என்ன செய்யணும்? துவா செய்யணும். அப்புறம் நம்ம வாயில் பேசிக்கிட்டு டிவியை பார்க்கக்கூடாது, வாயில் பார்த்துட்டு செல்லை பார்க்கக்கூடாது, வாயில் ஓதிக்கிட்டு நம்ம மதுரையில் இருந்தோம்னா திருச்சிக்கு நம்ம நினைவு போயிடும். அப்படிலாம் போகணுன்னா அதை வந்து அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அதனால தான் சொல்கிறேன், சும்மா துவா செய்யுங்க துவா செய்யுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படி செஞ்சுட்டு இருந்தால் என்னாலும் நம்ம கஷ்டம் தீராது. அதனால் புரிஞ்சுக்குங்க.
அப்புறம் சொல்லிட்டேன். அப்புறம் லாயிலா இல்லா அந்த சுபானக இன்னி குன்து மினல் லாலிமீன். லாலிமீன், லாலிமானா லாலின்னு சொல்லக்கூடாது, லா இல்லை, அலிபெழுத்தில் வர லோ, மினல் லாலிமீன் அப்படி சொல்லணும். அலிபு ஓதுனவங்களுக்கு தெரியும், ஓதாதவங்களுக்கு தெரியாது. ஏதோ ஓதாதவங்க சொல்லுங்கள், அல்லாஹ் மன்னிப்பான் நம்மளை. வேறு அப்படி தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா எல்லோரும் ஓதுனவங்க இல்லை, எல்லாருக்கும் அரபு தெரியாது. அதனால தெரிஞ்சவங்க மினல் லோலிமீன்னு சொல்லுங்கள், லோ சொல்லுங்கள். தெரியாதவங்கள அல்லாஹ் மன்னிக்கட்டும், அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். அதனால் அது சொல்லும் போது அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, நான் அநியாயக்காரியில் ஒருத்தியாக இருக்கிறேன் அப்படின்னு மனசில் நினைங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் சலவாத்து அதிகமாக சொல்லுங்கள். அப்புறம் சலவாத் சொல்லும்போது அதே வேற கேட்குறாங்க. சலவாத் சொல்லுங்கன்னா தௌபா செய்யுங்கன்னா 100 தடவை போதுமா, 200 தடவை போதுமா? அல்லாஹ் என்ன பிச்சைக்காரனா? 100 தடவை 200 ரூபா நீ ஓதிப்பட்டு நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்க்குறதுக்கு வாய்க்கு உனக்கு என்ன வேலை இருக்குது? நான்லாம் 25,000 ஓதுறேன் சலவாத்துன்னு சொன்னேன். இன்றைக்கி எவ்வளோ ஓதுறேன்னு தெரியுமா? 42,000 ஓதுறேன். 5,000 குடுவல்லா ஓதுறேன். இதுக்கு மேலே ஒரு ரகசியமான வார்த்தை காலையில் 7,000, சாயந்தரம் 7,000 ஓதுறேன். அப்போ நான் என்ன துவா கபூல் செய்வானா, உங்களுக்கு துவா கபூல் செய்வானா? ஒருத்தன் கேட்குறாங்க, 100 தடவை ஓதுறேன், 200 தடவை ஓதுறேன் அப்படிலாம் சரி செய்யக்கூடாது. வாய்க்கு என்ன வேலையும் இல்லை. நீ எந்த வேலை பார்த்தாலும் வாயில் நீ சொல்லிக்கிட்டே இருக்கலாம், நீ கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அல்லாஹ் எல்லாத்தையும் பார்ப்பான், தோல் உள்ள மலக்கு எழுதுறாங்க, பார்க்குறாங்க இன்ஷா அல்லாஹ். அதனால் நிறையா சொல்லுங்கள். உங்கள் கஷ்டத்துக்காக நான் சொல்லித்தரேன், எனக்காண்டி நான் சொல்லலை. எனக்கு நீங்கள் யாராவது சொல்லி தந்தீங்களா இவ்வளோ ஓதுன்னு? இல்லை, அல்லாஹ் சொல்லி நான் ஓதுறேன் இன்ஷா அல்லாஹ். அது மாதிரி நீங்களும் செய்யுங்க. அப்புறம் இன்ஷா அல்லாஹ். அப்போ ரொம்ப பேர் இன்னும் நம்பர் கேட்குறாங்க, நம்பர் சொல்லிட்டேன். அப்புறம் கமாண்டில் வந்து இங்கிலீஷில் பேசாதீங்க அப்படின்னு எத்தனையோ முறை சொல்லிட்டேன். நீங்கள் இங்கிலீஷில் பேசுனா அது பாட்டுக்கு தான் இது இருக்கும். நான் அது குருடி மாதிரி நான் பாட்டுக்கு இருப்பேன், அது எனக்கு விளங்காது. என் பேச்சை சில நேரம் வாசிச்சுட்டு அவளுக்கு எனக்கு தெரியலன்னு சொல்கிறான். அதனால் தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை என் நம்பர் கொடுத்துருக்கேன், என் நம்பரில் பேசுங்க. இல்லைன்னா ஒன்றும் போட வேணாம். இப்போ நான் என்ன செய்ய முடியும்? நீங்கள் போட்டால் நான் என்ன செய்ய முடியும்? எனக்கு தெரியாத பாசையை நீங்கள் போட்டால் நான் என்ன செய்ய முடியும்? நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் அதை மாதிரி செய்கிறீங்க, அதையே செய்கிறீங்க. நான் இப்போவும் சொல்லிட்டேன், அவ்வளோதான் என்னால் செய்ய முடியும். அப்புறம் சதக்காவுக்கு பணம் போடும்போது வெறுமனே போடாதீங்க. சதக்காவுக்கு பணம் போடும்போதும் துவா செய்யும் போதும் செலவாத் சொல்லணும். செலவாத் சொல்லி உங்களுக்கு என்ன ஹாஜத்து இருக்கோ அதை நீங்கள் கேட்டுட்டு அதுக்கு பிறகு துவா செஞ்சுட்டு அதுக்கு பிறகு செலவாத் சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு பணம் போடுங்க. சரி, மறந்துட்டு போட்டால் கூட போட்ட பிறகு கூட இதே மாதிரி செலவாத் சொல்லி துவா செய்யுங்க. அப்புறம் செலவாத் சொல்லிடுங்க. செலவாத்து இப்போ வந்து சதக்கா ரொம்ப பேர் அனுப்புகிறாங்க. அது யார் யாருன்னு கூட எனக்கு தெரியாது, அது வந்துக்கிட்டே இருக்குது. நான் வந்து இப்போது என்ன செய்கிறேன், சாப்பாட்டு சதக்காவை முத்துப்பேட்டை பாபா பள்ளியாச்சலுக்கு போகுது. அங்கே ரொம்ப பேர் ஊனமுற்றவங்களாம் இருக்காங்களாம். சுற்றி கிராமமாக அங்கே உள்ளவங்களாம் பார்க்க ஆள் இல்லையா, சாப்பாட்டுக்கு அங்கே வழி இல்லையா. அதனால் அங்கே போகுது சாப்பாட்டுக்கு உள்ள சதக்கா. அதனால் அவங்களோட துவா பரக்கத்து நமக்கு கிடைக்கும். அதனால் அனுப்பாதவங்க இஷ்டப்பட்டால் அனுப்புங்க, அது உங்கள் இஷ்டம். அதுக்கு நம்பர் கொடுத்துறவா? ஏதுக்கும் கொடுக்குறேன். சதக்காக்கு நம்பர் வந்து 87 78 17 14 43. 87 78 17 14 43. இந்த நம்பருக்கு தான் பணம் அனுப்புறது, சதக்காக்கு அனுப்புறது. அதனால் அந்த பாபாவுடைய வந்து மூசா நபி காலத்தில் வந்தவங்க 40 அடி ஹபரில் இருக்காங்க. அதனால் அவங்க ஜவாப்து ரொம்ப இருக்குது. அவங்க டாக்டராக கனவுலாம் வந்து வைத்தியம் பார்ப்பாங்களாம், மருந்து கூட கொடுப்பாங்களாம். அதனால் யார் ஹாஜத் வச்சா நேர்ந்துக்கிறங்க, நேர்ந்தா செய்யணும். அதனால் முடிஞ்சால் அவங்களுக்கு நாங்கள் இப்போ அனுப்புகிறனால உங்களுக்கு முடிஞ்சால் நீங்கள் சதக்கா அனுப்புங்க. நான் யாரையுமே அனுப்புங்கன்னு வம்பு செய்யலை, இவ்வளோ அனுப்புங்க நான் வம்பு செய்யலை. அதனால் உங்கள் நன்மைக்காண்டி நான் சொல்கிறேன். ஏன்னா சதக்கா வச்சு தான் அல்லா எல்லா ரஹமத்தையும் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். நான் சதக்காவை நம்பி அந்த காதில் மூசா நபி காலத்தில் அந்த சதக்காவில் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்ச பிறகு தான் கொரோனாவிலேருந்து இன்றைக்கு வரைக்கும் நான் சதக்கா கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் என் பங்குக்கு நான் போடுறேன், மற்றவங்களாம் அனுப்புகிறாங்க, நான் செய்கிறேன். அதனால் அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் அது மாதிரி போடும்போது துவா சலாத் சொல்லுங்கள், அப்புறம் துவா செய்யுங்க, அப்புறம் சலாத் சொல்லிவிட்டு பணத்தை போடுங்க. ஆமாம், முதல்ல சலாத்து, பிறகு சலாத்து கடைசின்னு சொல்லி இன்ஷா அல்லாஹ். சரி, அப்புறம் என்ன கேட்க என்ன சொல்லணும்? இந்த தலாயில் கைராத்து வாங்குங்க. பாலஸ்தீன மக்களுக்கும் காசா நாட்டு மக்களுக்கும் துவா செய்யுங்க. அவங்களுடைய நிலை என்னன்னு இன்னும் தெரியலை. நான் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிஷமும் அவங்களுக்காண்டி இல்லை, என் சேனலை பார்க்குறவங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்கிறவங்களுக்கு, அப்புறம் ஷேர் பண்ணுறவங்களுக்கு நான் எல்லா நேரம் துவா செய்கிறேன். எனக்கு என்ன கேட்குறேனோ அதே மாதிரி உங்களுக்கும் கேட்குறேன். அதனால் எனக்காண்டி துவா செய்யுங்க. எனக்கு என்ன கேட்க வேணாம். நான் ஹஜ்ஜு பயணம் செய்யணும், ரசூலா கனவுலையும் நனவுலையும் பார்க்கணும், என் கூணு நிமிர்ந்து நடக்கணும். அதுதான் எனக்கு எல்லா ஆசையும், எல்லா இது எந்த ஆசையெல்லாம் எனக்கு வைக்கலை. அதனால் நீங்கள் உங்களுக்கு நான் துவா செய்கிறேன், எனக்காக நீங்கள் துவா செய்யுங்க. அப்புறம் எல்லாருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல ஹிதாயத்தையும் நல்ல அறிவையும் ஞானத்தையும் இல்மையும் இக்லாஸையும் பாவம் மன்னிப்பும் கொடுக்கணும். அல்லாஹ் பாயிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிபூன் வசலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அப்புறம் எல்லாரும் அது என்னது ஆசுரா நோன்பு வச்சுட்டுமே நினைக்கிறேன். வைக்காதவங்கெல்லாம் இனிமேல் இந்த மாதம் கூட வச்சுக்கலாம். வைக்க முடியாதவங்க தவறிச்சுன்னா இந்த மாதம் பூரா ஆசுரா நோன்பு, ஆசுரா மாதம்தான். ஏன்னா அல்லாஹ்வுக்கு பிடிச்ச மாதம். அப்புறம் நல்ல வேளை நினைவு வந்துச்சு. அல்லாஹ் சமதுன்னு உங்களுக்கு நிறையா சொல்ல சொன்னேன். ஏன்னா மற்றெல்லாம் ஓதிக்கிறனால எனக்கு நிறையா வாயில் சொல்ல முடியாது. நான் என்ன செய்வேன், மொத்தமாக ஆயிரம் ஆயிரமாக நேரம் கிடைக்கும்போது ஆயிரம் ஆயிரமாக தச்சு பண்ணி வச்சு சொல்லிடுவேன். அல்லாஹ் சமதுனா என்ன அர்த்தம்? அல்லாஹ் தேவையற்றவன் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு ரொம்ப பிடிக்குமா. அதனால் அல்லாஹ் சமது நிறையா சொல்லுங்கள். இந்த மாதம் பூரா தௌபாவும் அதிகமாக செய்யணும்னு சொல்கிறாங்க. அதனால் யாரெல்லாம் முடிஞ்சதை நீங்கள் வணங்கியிருப்பேன், அது முடிஞ்சு போச்சு, ஆசரா நேரத்தோடு போயிடுச்சு. இன்ஷால்லா இனி வர வருஷம் எல்லாம் நமக்கு ஆயத்தை போட்டு வச்சுருந்தா பார்ப்போம். அதனால் நீங்கள் எல்லோரும் செய்யுங்க. அப்புறம் ரப்பனா ஆத்தினா அத்தனா அல்லா சொல்லிட்டேன். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யாரபி சல்லி அலைஹி வஸல்லம். அப்புறம் ஒரு பொண்ணு அது என்னது சாபத்தை பற்றி கேட்டிருந்தா, செல்லில் குரான் ஓதலாமான்னு கேட்டிருந்தா. அதுக்கு நேரம் இல்லை, இதுவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இன்ஷால்லா அடுத்த வாரம் பேசுகிறேன். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. ஆமீன்.